5/7/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ரெகுலராக வீடியோ வரும். ஸோ 2-3 நாளாக வீடியோ போடல, கெஸ்ஸிங் கரெக்டாக அமையலை, அதனால் ஸோ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட முடியல. கெஸ்ஸிங் வராத அன்னைக்கு ஒருவேளை மிஸ் ஆச்சுன்னா உங்களோட கணிப்பு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங் வந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறேன். இதில் வந்து இன்றைக்கி ஃபாலோஅப் நம்பர், இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஃபாலோஅப் நம்பர் பார்த்துருவோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 27 வரணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஒரு 27 வரணும். ஓகேங்களா? இந்த 27 வந்து பார்த்திங்கன்னா ஸோ 48 எப்படி கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா? அதே பேட்டர்ன் தான். வரலினா அடுத்த வாரம் வரும். இதுதான் கான்செப்ட்டு. இப்போ 048லேருந்து 0 ஏ போர்டுக்கு 0 நிறுத்திட்டான். சரிங்களா? ஏ போர்டு 0 நிறுத்திட்டான். கணக்கு பிரகாரம் 3 நம்பருமே நிறுத்துகிற மாதிரி கணக்கு வரணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கல ஏ போர்டு 0 நிறுத்திட்டா அதுக்கு அடுத்தது இந்த 48 பிசிக்கு வரணும். கரெக்டாக பிசியில் 48 வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வரக்குள்ள தாராளமாகவே ஸோ கொஞ்சம் அதிகமாகவே ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு 52 அது மாதிரி தான் வந்திருக்கும். ஏபியோ பிசியோ ஏசியோ. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் சொல்கிறேன், எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 208லேருந்து 2 நிறுத்திட்டான். இந்த 08 ஆல் போர்டுக்கு 08 வரணும். வரலைன்னா அடுத்த நாள் அடுத்த வாரம் வரணும். ஸோ கரெக்டாக 3 வாரம் தள்ளி, சாரி 2 வாரம் தள்ளி 08 வந்துருக்குது பாருங்கள். 08 80 திருப்பி ப்ளே பண்ணால் ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 52 ஏபிக்கு அப்படி தான் வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 522லேருந்து ஸோ இது வந்து பம்பர் ரிசல்ட்டு. சரிங்களா? இது வந்து பம்பர் ரிசல்ட்டு. இதை நம்ம விட்டுருவோம். ஓகேங்களா? இதை விட்டுட்டோமா, அதாவது சி போர்டு 2 நிறுத்திட்டான். ஓகேங்களா? ஏபிக்கு 52 வரணும். ஒரு வாரம் தள்ளி 52 கொண்டு வந்துட்டான். சரி, ஒரு வாரம் தள்ள அடுத்த வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக அந்த வாரமே வச்சுட்டான். சரிங்களா? ஒரு 42 அந்த மாதிரி தான் வந்திருக்கும். ஸோ இது எதுக்கு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன்னா, இந்த பேட்டர்ன் வரக்குள்ளே தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. 145லேருந்து 1 நிறுத்திட்டான். இந்த 45 அடுத்த நாள் வரணும் வந்திருக்கும். அதே மாதிரி இந்த 65 அது மாதிரி தான் வந்துச்சு.
615லேருந்து 1 நிறுத்திட்டான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த ஏசியில் இருக்கிற 65 வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏசிலே வந்திருக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட். சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 727லேருந்து 7 வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது இந்த 27 ஆல் போர்டு வரணும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம மறந்துட்டோன்னா அதனால தான் மறந்துடுவோம் ஒரு வேளை. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து வச்சுக்காங்க. 927லேருந்து பவர் வச்சாலும் அதே கான்செப்ட் தான். அங்கே பார்த்தீங்கன்னா பவர் வச்சதுக்கும் அப்படி தான் வச்சுருப்போம். ஓகேங்களா? அதாவது 796லேருந்து சி போர்டுக்கு பவர் வச்சுட்டான். அதுக்கு அடுத்தது ஆல் போர்டுக்கு 79 வரணும், ஏபிக்கு வரணும், ஏபிக்கே வந்திருக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. இப்போ 9க்கு 4 பவர் வச்சுட்டா இந்த 27 வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு போயிட்டான். சரிங்களா? அடுத்தது 2 வாரம், அடுத்த வாரம் வரணும், இல்லைனா அதுக்கு அடுத்த வாரம் ஆல் போர்டு 27. அதேமாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கும் ஒரு 27 ஆல் போர்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஓகேங்களா, இன்றைக்கி பிசி வந்து இந்த 51 ஒரு 2 ஸ்டெப்பு தள்ளி 51, மறுபடியும் ஒரு ஸ்டெப்பு தள்ளி அந்த 51 கொண்டு வந்துட்டான். ஓகேங்களா? இப்போ இதை வந்து பிசிக்கு 15ன்னு திருப்பி வைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா 917 197 இந்த நம்பரை சி போர்டு நம்பரை ரிசல்ட்டாக கொடுத்த மாதிரி கணக்கு வந்துருச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது இங்கே 515, இங்கே 515ன்னு வந்திருக்கணும். சரிங்களா? அப்போ ஏபி மட்டும் 51 மட்டும் வந்திருக்கு. அடுத்தது பிசி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு 5 வரணும், பிசி வந்து 15 வரணும். பவர் வச்சா 65 வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அப்படி 5 எடுக்கக்குள்ளே இந்த 515லேருந்து இங்கே 518ன்னு வச்சுட்டான். சி போர்டு 5 வந்தால் எனக்கு தெரிஞ்சு இந்த 095 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 095 இன்றைக்கி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 095 இன்றைக்கி கொண்டு வரலாம். அதே மாதிரி மந்த்லி சார்ட்டில் பார்த்துருவோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பிசி வந்து பார்த்திங்கன்னா 55 இருக்கும். சரிங்களா? இதை ஒரு நம்பர் பவரை வச்சு 50 05ன்னு வச்சுட்டான். சரிங்களா? இப்படி வைக்கக்குள்ளே என்ன பண்ணணும், அடுத்தது இதே நம்பரை திருப்பி வச்சுருக்கணும். அதாவது 55 சாரி 50 05 ஆல் போர்டு வந்திருக்கணும். போன மாதம் வராதனால இந்த மாதம் கொண்டு வந்தால் அந்த ஏசி 05 வருது பார்த்தீங்களா? ஸோ அதனால் 095 அல்லது 950 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் சேம் இன்னொரு பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 715 ஒரு நம்பர் பவர் வச்சு அப்படியே திருப்பி இருக்கிறான். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு நம்பருக்கு பவர் வச்சு சாரி ஒரு நம்பருக்கு பவர் வச்சு நம்பர் அப்படியே திருப்பி இருக்கிறோம். சரிங்களா? அதாவது போன மாதம் நம்பர் ஒரு நம்பர் பவர் வச்சு திருப்பி இருக்கிறோம், இங்கே ஒரு நம்பர் பவர் வச்சு மறுபடியும் திருப்பி இருக்கிறோம். இப்போ மறுபடியும் இதே நம்பரை திருப்பி வைக்கணும். 715ன்னு இருக்குது, வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏ போர்டு 7 வந்திருக்கணும், ஆனால் சி போர்டில் வந்துருச்சு. சரிங்களா? ஏ போர்டில் வந்திருக்கணும், சி போர்டில் வந்துருச்சு. அது என்ன காரணம்னா 414 இங்கே 114. சரிங்களா? 414 வந்த ரிசல்ட்டு 114. இந்த 7 வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டுக்கு தான் வந்திருக்கணும், ஆனால் சி போர்டில் வச்சுட்டான். சரிங்களா? இப்போ இதே 7ஆம் நம்பர் எடுத்துகிட்டு வந்து ஏ போர்டில் வைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏ போர்டுக்கு 7 வந்தால் ஸோ வந்து பார்த்திங்கன்னா வர வேண்டிய நம்பரு 715 ஒரு நம்பர் மெயினாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 615 715. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 114லேருந்து ஏ போர்டுக்கு 114லேருந்து ஏ போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சுருக்குறான். ஸோ பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 14 பிசிக்கு ஃபுல் பவர் வரணும், 19. சரிங்களா? 19 ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 15 இதை நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பிசி வந்து ஒரு 5 நம்பர் 15 65 19 14 95. சி போர்டு 5ஆம் நம்பர் வரலாம். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா 0 95 905 715 615 719. இதான் என்னோட ஒரு கெஸ்ஸிங். உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.